ஓம் நம சிவாய. சின்ன குருக்கள் வீட்டிலிருந்து மீண்டும் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமத்திற்கு சென்றோம். அங்கு ரமணாசிரமத்தைச் சேர்ந்த திரு ராமசாமி பிள்ளையை சந்தித்து பேசினோம். ஸ்ரீ ரமண மகரிஷியும் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளும் வெவ்வேறானவர்கள் அல்ல என்பது அவருடைய அனுபவம். இருவருமே ஆத்ம ஞானிகள். உடலிலிருந்தும் ஆத்ம விடுதலை பெற்றுவிட்ட ஜீவன் முக்தர்கள். ரமணர் மூலவர் என்றால் சேஷாத்ரி சுவாமிகள் உற்சவமூர்த்தி. என்னை பொறுத்தவரையில் இருவருமே அருணாச்சலேஸ்வரரின் பேரொளி பிரகாசித்த ஞானவள்ளல்கள் என்று கூறி மகரிஷி ரமணரும் மகான் சேஷாத்ரியும் ஒரே ஆத்ம தத்துவத்தின் இரு வடிவங்கள் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக ஒரு பழைய நிகழ்ச்சியை விவரித்தார் ராமசாமி பிள்ளை. வெங்கட சுப்பையர் என்பவர் ஒரு சமயம் அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்றபோது அங்கு சேஷாத்ரி சுவாமிகள் சிவகங்கையின் படிக்கட்டில் அசையாமல் உட்கார்ந்திருப்பதைக் கண்டார். உலகச் சூழ்நிலைக்கு சிறிதும் சம்பந்தமின்றி பரபிரம்மமாக பத்மாசனத்தில் ஸ்ரீ ரமணர் அமர்ந்திருப்பது வழக்கம். ஒரு கணம் கூட ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து அறியாத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் அன்று ஸ்ரீ ரமணரைப் போலவே அமைதியாக அமர்ந்திருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டாராம் வெங்கட சுப்பையர். அந்த காலத்தில் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளை பெரிய சேஷாத்ரி என்றும் ஸ்ரீ ரமணரை சின்ன சேஷாத்ரி என்றும் மக்கள் குறிப்பிட்டு பேசியதையும் நினைவுபடுத்தினார் திரு ராமசாமி பிள்ளை. ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளின் ஆசிரமத்திலிருந்து புறப்படும் போது இரவு 10 மணிக்கு மேலாகிவிட்டது. விடுதிக்கு வந்து படுக்கையில் படுத்த எனக்கு அன்று கண்ட காட்சிகளும் பெற்ற அனுபவங்களும் மீண்டும் மீண்டும் நினைவுக்கு வந்தன. அருளொளி வீசும் அண்ணாமலையும் அருளாட்சி புரியும் அண்ணாமலையாரும் ஒரே பொருளாய் இரண்டரக் கலந்து உள்ளத்தை அமிர்தமாய் நிறைத்தது. ஆன்மீகச் செல்வர்களின் அதிசய வாழ்க்கை சிந்தையில் குடிபுகுந்து புற உலகின் உணர்வை மெல்ல மெல்ல மறைத்தது. நித்திரை நாயகியின் சுகமான தழுவலில் என்னை மறந்து கண்ணயர்ந்தேன். மறுநாள் காலை வேலூரை நோக்கி பறந்து கொண்டிருந்த எங்கள் கார் போளூரில் நின்றது. நெரிசலான கடைவீதிகளைக் கடந்து குறுகலான சந்து பொந்துகளில் நுழைந்து ஸ்ரீ விட்டோபா சுவாமிகளின் மடாலயத்தை அடைந்தோம். மடத்தில் மனித நடமாட்டத்தையே காணோம். வெறிச்சோடி கிடந்த அறையை மெல்ல கடந்து சென்றதும் இடப்புறத்தில் ஸ்ரீ விட்டோபாவின் சமாதி ஆலயம் தென்பட்டது. கீழே விழுந்து வணங்கிவிட்டு கருவறையை வலம் வந்து எதிரிலிருந்த பெரிய ஹாலுக்குள் நுழைந்தோம். அங்கிருந்த துரைசுவாமி சுவாமிகளிடமிருந்து விட்டோபாவை பற்றி தெரிந்து கொண்டேன். மகான் விட்டோபா மராத்தியர் வம்சத்தில் பிறந்தவர். தையற்கலை தொழிலாளி குடும்பத்தைச் சேர்ந்தவர். சென்னை திருவல்லிக்கேணியில் வசித்து வந்த இவர் இள வயதிலேயே தவநிலை எய்தி குடும்ப வாழ்க்கையில் பற்றில்லாமல் பெற்றோரை விட்டு பிரிந்து திருவண்ணாமலை வந்து பித்தராய் அலைந்து திரிந்து கடைசியில் போளூருக்கு வந்து தங்கிவிட்டார்.
பல ஆண்டுகள் சச்சிதானந்த பிரம்மமாய் சகல சித்திகளையும் நிறைந்த தவயோகியாய் மௌன குருவாய் அண்டி வந்தவர்களுக்கு அடைக்கலம் தந்து அருள்பாலிக்கும் அன்பு தெய்வமாய் வாழ்ந்து விதேக முற்சி அடைந்தார். எத்தனையோ அற்புதங்கள் நிகழ்த்தினார். தீராத நோய்களை தீர்த்து வைத்தார். அவர் அடக்கமாகி சுமார் 60 ஆண்டுகள் ஆகின்றன. அந்த மகானின் இயற்பெயர் யாருக்கும் தெரியாது. ஒரு நாள் போளூரை அடுத்த திரிசூரில் அவர் அன்னத்திற்காக கையேந்தி தெருவில் நின்று கொண்டிருந்தாராம். அவ்வழியே சென்ற கல் நெஞ்சம் படைத்த சில கயவர்கள், இந்த பித்தனை பேச வைக்கிறோம் பார் என்று கூறி இரும்பை பழுக்க காய்ச்சி வாயில் சூடு போட்டார்களாம். அப்போது அந்த மகான் விட்டோபா விட்டோபா என்று பாண்டுரங்க விட்டலரின் திருநாமத்தை கூறி அந்த பாவிகளை காத்தருளும்படி வேண்டிக் கொண்டிருக்கிறார். அன்றையிலிருந்து அவருக்கு விட்டோபா என்ற பெயர் நிலைத்துவிட்டது. விட்டோபா மழை என்றும் குளிர் என்றும் வெயில் என்றும் பாராமல் குப்பை மேடுகளிலும் வாய்க்கால் ஓரங்களிலும் உட்கார்ந்திருப்பாராம். அந்த வட்டாரத்தில் யாருக்கு உடல் நலம் சரியில்லை என்றாலும் சுவாமிகளிடம் வந்து திருநீறு பெற்றுச் செல்வார்களாம். இன்றைக்கும் அந்த ஊரில் குழந்தைகளுக்கு உடல் நலம் குன்றினால் மருத்துவமனையை தேடி போவதில்லையாம். விட்டோபாவின் சமாதிக்கு வந்து குழந்தையை தரையில் கிடத்தி திருநீர் எடுத்து பூசி கொண்டு போய்விடுவார்களாம். போளூரில் ஆர். பர்குணம் என்பவரை சந்தித்தேன். ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா என்று நான் அவரிடம் கேட்டேன். 2-3 தரம் தரிசனம் செய்திருக்கிறேன். ஒரு முறை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தின் அருகில் அவரை கண்டேன். அப்போது எதிரில் கூனி குறுகி ஒரு பாட்டி வந்து கொண்டிருந்தாள். அவள் சுவாமிகளுக்கு நமஸ்காரம் செய்தாள். சுவாமிகள் சட்டென்று குனிந்து பாட்டியின் கால்களை பற்றி அப்படியே தூக்கி அருகில் இருந்த கல்லில் துணி துவைப்பது போல் போட்டு அடித்தார். நான் பயந்தே விட்டேன். பாட்டி பிழைக்க மாட்டாள் என்று நினைத்தேன். ஆனால் என்ன ஆச்சரியம்! அந்த பாட்டி சுவாமிகளை வணங்கி, புத்தி வந்தது, புத்தி வந்தது, போயிடுறேன் போயிடுறேன் என்று கன்னத்தில் போட்டுக்கொண்டே போய்விட்டாள். அவளுக்கு என்ன சாபம் நீங்கியதோ நமக்கென்ன தெரியும்? அந்த மகான் முக்காலமும் அறிந்த சித்தராயிற்றே என்றார் பர்குணம். உங்களுக்கு தெரிந்த சித்த புருஷர்கள் யாராவது இப்போது இந்த வட்டாரத்தில் இருக்கிறார்களா என்று கேட்டேன் நான். பூண்டியில் ஒரு சாமியார் இருக்கிறார். அவர் எங்கெல்லாமோ சுற்றி திரிந்துவிட்டு 7 வருஷங்களுக்கு முன் ஒரு வீட்டு திண்ணையில் வந்து உட்கார்ந்து விட்டார். அங்கிருந்து நகரவே இல்லை. போன மாதம் கூட நான் சென்று தரிசித்து விட்டு வந்தேன். நீங்கள் அவரை நிச்சயம் தரிசனம் செய்ய வேண்டும் என்று கூறினார் பர்குணம். பூண்டி எங்கே இருக்கிறது? இதோ இங்கிருந்து 7-8 மைலில் இருக்கிறது. கலசப்பாக்கத்திலிருந்து 2 மைல். நீங்கள் இப்போது வந்த வழியிலேயே திரும்பி போக வேண்டும். கட்டாயம் போய் பார்த்துட்டு போங்கோ என்றார் பர்குணம்.
மகிமை தொடரும்.